விடைபெற்று சென்றிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மூத்த தலைவர்களும் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, தேசிய மாநாட்டு அந்த மாநாட்டுக்கான பணிகள் காரணமாக உரையாற்றி விடைபெற்று சென்றிருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய தோழர் வே. சண்முகம் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே இடதுசாரிகளுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்குமான உறவு நீடித்த உறவு, நிலைத்த உறவு என்று உணர்ச்சிகரமாக உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் மதிப்பிற்குரிய அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அங்கீகாரம் மனிதநேய மக்கள் கட்சியின் அங்கீகாரமாகத்தான் உணர்கிறோம் என்று உணர்ச்சி பொங்க இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கிற மனிதநேய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, இயக்கத்தின் முன்னோடிகளே, மாவட்ட ஒன்றிய நகர பொறுப்பாளர்களே, உள்ளாட்சி பிரதிநிதிகளே, நிறைவாக நன்றியுரை ஆற்றவிருக்கிற.